வணக்கம். Dina Kuyil செய்திகள். புனிதமும் புகழும் மிக்க ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் மாசி மகா சிவராத்திரி திருவிழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்த பிரபஞ்சம் மீண்டும் தோன்ற இறைவன் அருள் செய்த காலம் மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி நாளில்தான் சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதி பிளம்பாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்று லிங்கோத்பவர் கோலத்தில் திருக்காட்சி தந்தார். சிவபெருமானை வழிபட உகந்த ராத்திரி என்பதால் அது சிவராத்திரி என்று அழைக்கப்பட்டது. நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என சிவராத்திரி விரதம் ஐந்து வகைப்படும். இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச தேய்பிறை சதுர்த்தி திதியில் அமாவாசைக்கு முதல் நாள் இரவில் அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த வகையில் சிவராத்திரியை முன்னிட்டு நாடு முழுவதும் இருந்து ராமேஸ்வரம் வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி கடற்கரை மணலில் சிவலிங்கம் செய்து சிவபூஜை செய்தனர். பின்னர் ராமநாத சாமி கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டனர்.
பேர் ராம்ஜி சர்மா என்னுடைய பெயர். மாசி மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு ஆயிரக்கண ஆயிரக்கணக்கான பக்தர்கள்லாம் வட மாநிலத்திலிருந்தும் நமது தமிழகத்திலிருந்தும் வந்து ச கோவில்னா தீர்த்தம் குளித்து சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. வட மாநிலத்தில் வரக்கூடிய பக்தர்கள்லாம் வந்து கொண்டு வரக்கூடிய கங்கையெல்லாம் கொண்டு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி இன்று முழுவதும் கண் விழித்து உபவாசத்துடன் இருப்பார்கள். இந்த உபவாசம் என்பது விரதத்தோடு இருப்பார்கள். இந்த விரதம் என்பது நாளைக்கு தான் அவர்கள் பூர்த்தி செய்வார்கள். வெகு விமரிசையாக இருக்கும்.
அதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் மகா சிவராத்திரி திருவிழா தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி அம்பாள், விநாயகர், வேலவன் மற்றும் சண்டிகேஸ்வரர் பஞ்சமூர்த்திகளாக தனித்தனி தேர்களில் கோவிலிலிருந்து புறப்பட்டு நான்கு ரத வீதிகளில் வலம் வந்து தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஹரஹர சிவசிவ என்ற பக்தி முழக்கத்துடன் தேர்களை வடம் பிடித்து இழுத்து சுவாமிகளை போற்றி வழிபட்டனர்.
சிவராத்திரி என்றாலே கொண்டாட்டத்தில் ஈடுபடும் சாதுக்களும் சன்னியாசிகளும் ராமேஸ்வரத்தில் சிவராத்திரி திருநாளில் ராமநாத சுவாமி கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து சுவாமி அம்பாளை வழிபட்டனர். சிவராத்திரியை முன்னிட்டு குஜராத் உள்ளிட்ட பல்வேறு வடமாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான சாதுக்கள் சன்னியாசிகளும் ராமேஸ்வரம் வந்து ராமநாத சுவாமி கோவிலில் விடிய விடிய சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மகா மண்டலீஸ்வரர் சீதாராம் தாஸ் பாபா தலைமையில் சாதுக்கள், சன்னியாசிகள் மற்றும் வடமாநில பக்தர்கள் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி கங்கை நீரை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக வந்து ராமநாத சுவாமி கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டனர்.
Mahashivratri के पावन पर्व पर सब जनता जनार्दन को शुभकामनाएं। आज महाशिवरात्रि का पावन पर्व है। बारह साल के बाद में कुंभ मेला आता है। जब बारह कुंभ पूरे हो जाते हैं उसके बाद में अमृत काल आता है। इस अमृत काल में जो है वहाँ से गंगा जल ला के भगवान को अभिषेक करना ये एक पुण्य पुण्य का कार्य है और इससे ये मुक्ति क्षेत्र है, यहाँ सबको मुक्ति मिलती है।
அதனைத் தொடர்ந்து சிவராத்திரி இரவை சிறப்பிக்கும் வகையில் திருக்கோவில் நாயகர் வாசலில் ஒளி வழிபாடு முடிந்து சுவாமி அம்பாள் மின் அலங்காரத்துடன் கூடிய வெள்ளி ரதத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினர்.
மாசி அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக அமாவாசை கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதால் பல தலைமுறை பாவங்களிலிருந்து நாம் விடுபட முடியும் என்பது ஐதீகம். அந்த வகையில் மாசி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அதிகாலை முதலே அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி கடற்கரையில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக தர்ப்பணம் செய்து பிதுர் கர்மா பூஜை செய்து அவர்கள் பசி தீர்க்க பிண்டமிட்டு கோதானம், வஸ்திரதானம், அன்னதானம் செய்து வழிபட்டனர். பின்னர் ராமநாத சுவாமி கோயிலில் உள்ள இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்களில் நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். அந்த வகையில் இந்த ஆண்டு சிவராத்திரி திருவிழா பக்தர்கள் வெள்ளத்தோடு கோலாகலமாக நடைபெற்றது.